Hello friends, welcome to Vanmathi Creations. இன்னைக்கு
பாரம்பரியமான கருங்குறுவை அரிசியில் ஒரு பாயசம் செய்ய போகிறோம்.
இந்த பாயசத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஊற வச்ச கருங்குறுவை அரிசி ஒரு கப், பால் ஒரு கப்பு, ஏலக்காய் பவுடர், இது வந்து நாட்டு சர்க்கரை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்கள் தேவைக்கு தகுந்த வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம் பருப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். அடுத்தது நாம் இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஊற வச்ச கருங்குறுவை அரிசியில் இருக்கிற தண்ணியை நாம் இப்போ வடிகட்டிக்க போகிறோம். நல்லா சுத்தமாக தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நம்ம வடிகட்டிக்கணும். சுத்தமாக நம்ம ட்ரைன் பண்ண பிறகு இந்த தண்ணியை வ வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியில் தான் நாம் இப்போது இந்த அரிசியை குக் பண்ண போகிறோம். இந்த அரிசி வந்து கொஞ்சம் ஹார்டான தன்மை உள்ளது. இப்போது இதை வந்து நாம் மிக்சியில் போட்டு பவுட்ரு மாதிரி ஆக்கிக்க போகிறோம். பவுடர்னால் ஒரு மெல்லிச ரவை பதத்துக்கு, ரொம்ப நைஸ் பவுடராக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு நாம் அரைச்சிக்க போகிறோம். வாங்க மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு எப்படி வருது பார்ப்போம். மிக்சியில் நான் ரெண்டு பேட்சாக போட்டு அரைக்கிறேன்.
நம்ம மிக்சியில் இந்த கருப்பு கவுனி அரிசியை அரைச்சிக்கணும்.
இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பூ மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ரவை பதத்துக்கு இருக்கணும். எந்த அளவு முடியுமோ
ரொம்ப பெரிய பெரிய ரவை இல்லாமல், மாவு மாதிரி இல்லாமல் ஒரு சன்ன ரவையாக இருக்குது.
நல்லா ரவை பதத்துக்கு பூ மாதிரி அரைச்சிக்கணும்.
இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு நாம் சேஞ்ச் பண்ணிப்போம். அடுத்த பேட்ச் ரவையும் நம்ம இதே மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிப்போம்.
வாங்க, இப்போது அடுப்பில் ஒரு அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கிறோம். இது வந்து அடி கனமான கடாய். இப்போ நம்ம வடிகட்டின தண்ணி இருக்கு இல்லையா, இது ஒரு அரை கப் இருக்கும். இதை நம்ம இதில் ஊற்றிக்க போகிறோம். தண்ணி பத்தாது, அதனால் ஒரு கப் அரிசிக்கு மூணுலேருந்து நாலு டம்ளர் வரைக்கும் இந்த ரெசிபிக்கு தண்ணி தேவைப்படும். பாயசத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா பச்சை தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
இப்போது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற கருங்குறுவை அரிசி ரவையை உள்ளே போட்டு நாம் கிளறுறோம். கட்டியெல்லாம் விழாது. இப்போது நாம் கைவிடாமல் கிளறிட்டு இருக்க போகிறோம்.
பத்தலைன்னா வெந்நீர் தான் ஊற்றணும். அதாவது சூடான தண்ணியை தான் நம்ம சேர்க்கணும்.
உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் இடையில வெந்நீர் தான் யூஸ் பண்ணணும்.
அதனால் நீங்கள் அடி பிடிக்காமல்.
நீங்கள் வேணும்னா குக்கரில் கூட இந்த இதை வேக வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு ஓப்பன் பாட்டில் தான் செஞ்சிட்ருக்கேன். நம்ம பவுட்ரு பண்ணி போடுறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு கொதி வர்ற வரைக்கும் ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. கொதிக்க ஆரம்பித்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே நீங்கள் செய்யணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும். அப்பப்போ கைவிடாமல் நம்ம கிளறணும். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே கருங்குறுவை அரிசியோடைய பயன்களை பற்றி நாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போது இந்த பாயசம் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த திக்னஸில் இருக்குது பாருங்கள். ரவையெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வெந்து இந்த திக்கான பதத்தில் இருக்கும்போது நம்ம அடுத்தது பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து இதிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி இந்த மிக்ஸை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து சுகர் பேஷண்ட்டுலாம் வந்து மோர் உப்பு போட்டு சாப்பிட்றதுக்காக இது நான் எனக்காக எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு இது செ செஞ்சுக்கலாம், ரெண்டு ரெசிபி செஞ்சுக்கலாம். ஒன்று சர்க்கரை பால் போட்டு பாயசம் மாதிரி சாப்பிட்லாம். டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சு இதில் மோரும் உப்பு கலந்து கஞ்சி மாதிரி சாப்பிடலாம். நான் அதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இப்போ இது நல்லா வ வெந்து வந்த பிறகு நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் நாட்டு சர்க்கரையை கலந்துக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சர்க்கரையை கலந்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்த பிறகு நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா கலர் ஷைனிங்காக வந்தாச்சு வெந்து. இப்போது இதில் ஸ்வீட்டில் எப்போவுமே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கணும். அது மாதிரி நான் ஒரு பிஞ்சு சால்ட்டு இதில் கலந்துக்கிறேன். கலந்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா திக்காக வந்தாச்சு. அடுத்தது நாம் இப்போது எடுத்து வச்சுருக்கிற ஒரு டம்ளர் பாலை சேர்த்துக்க போகிறோம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாயசத்தோடைய கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு.
ரொம்ப சுவையான பாயசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாம் எடுத்து பக்கத்து அடுப்பில் வச்சுக்கிட்டு நாம் இதில் வந்து நெய்யில் வந்து முந்திரி பாதாமை வறுத்து சேர்க்க போகிறோம். நான் இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம்.
உங்களுக்கு தேவையான எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பும் கொஞ்சம் பாதாமும் தான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துக்க போகிறோம்.
ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க.
தானே?
லேசாக கலர் சேஞ்ச் ஆன உடனே நாம் எடுத்து பாயசத்தில் போட்டுற வேண்டியது தான்.
நீங்கள் திராட்சை
எப்போவும் முந்திரி பருப்பு கருகாமல் நாம் வறுக்கணும். இப்போ இதை பாயசத்தில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது ஏலக்காய் தூள். சர்க்கரையும் ஏலக்காயும் நான் கலந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதை தான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளுடைய ஆரோக்கியமான கருங்குறுவை அரிசி பாயசம் ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பாயசம் இது. இந்த பாரம்பரியமான அரிசி வகைகளில் நாம் ஏதாவது ஒரு ரெசிபி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்ணும். நான் ஃபங்க்ஷன் சமயங்கிறதுக்காக பாயசம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போது நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா ரெண்டு கரண்டி கஞ்சி, இதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் கெட்டி தயிர் கலந்து உப்பு போட்டு, சுகர் பேஷண்ட்டு, டயட்டில் இருக்கிறவங்க, சர்க்கரை வேணான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கஞ்சியாகவும் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், உப்பு போட்டு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மோர் கஞ்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒரே ரெசிப்பியில் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு அப்படின்னு ஹெல்த்தியாக ரெண்டு ரெசிபி நாம் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயத்தை பொ பொடிசாக நறுக்கி இப்போ போட போகிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி கையில் நல்லா பிசைஞ்சு போட்டிங்கன்னா தனித்தனியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கருங்குருவை மோர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
இப்போது இந்த கருங்குறுவை அரிசி பாயசமும் நம்ம ஒரு கண கிண்ணத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கருங்குறுவை மோர் கஞ்சி, இது ரெண்டுத்துலேயும் கார்னிஷ் பண்ணி நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். பாரம்பரியமான அரிசி வகைகளை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாரம்பரியமான கருங்குறுவை அரிசியில் ஒரு பாயசமும் ஒரு மோர் கஞ்சியும் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.